நம்ம ஒவ்வொரு நாளுமே இரவு தூங்கி எழுவது அப்படிங்கிறது இறைவன் நமக்கு கொடுக்கும் ஒரு வரம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒவ்வொரு நாளுமே நம்ம காலையில் எழுந்திருக்கும் பொழுது அன்றைய நாள் நல்ல நாளாக அமைய வேண்டும், மகிழ்ச்சிகரமான நாளாக அமைய வேண்டும் அப்படிங்கிறத எண்ணுவது வாடிக்கையான ஒரு விஷயம்தான். எல்லாருமே இதை செய்யும் வழக்கம் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். மகிழ்ச்சிகரமான நாளாக அமைய வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருடைய ஆசை, விருப்பம். அப்படி நம்ம இரவு தூங்கி மறுநாள் எழுவது அப்படிங்கிறது எல்லாருக்குமே நிச்சயம் இல்லாத ஒன்றாக தான் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுவது நம்ம புதிதாக பிறப்பதற்கு சமமாகும் அப்படிங்கிறதையும், ஒவ்வொரு நாளையும் நம்ம புதிய நாளாகவே கருத வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் நம்ம காலையில் எழுந்திருக்கும் பொழுது, கண் விழிக்கும் பொழுது பார்க்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா ஒவ்வொரு நாளுமே புதிய பிறப்பாக நம்ம கருதி ஒவ்வொரு நாளையும் நம்ம புதிய நாளாகவே பார்க்கணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். ஆழ்ந்த தூக்கம் அப்படிங்கிறது மரணத்திற்கு நிகரான ஒன்றாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு பார்த்தோன்னா நம்ம தூங்கும் பொழுது எல்லா உர உறுப்புகளுமே செயல்படாமல் நம்மை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிற நினைவே இல்லாமல் தான் நம்ம எல்லாருமே இருப்போம். தூங்கி எழும் ஒவ்வொரு நாளும் புதிய நாள் அப்படிங்கிற எண்ணத்தோட மகிழ்ச்சியாக புதிய நாளை எல்லாருமே துவங்கணும். அப்படி நம்ம தூங்கி எழும் பொழுது நம்ம பார்க்க முதல் விஷயம் பார்க்க வேண்டிய முதல் விஷயம் நல்லதாக அமைய வேண்டும் அப்படின்னும், காலையில் எழுந்தவுடன் சில பொருட்களை நம்ம பார்ப்பதால் அன்றைய நாள் புத்துணர்வோடு இருக்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க. நம்ம எழுந்தவுடன் எதை பார்க்கிறோமோ அதனுடைய தாக்கம் அந்த நாள் முழுவதும் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா காலையில் எழுந்ததும் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதும்,